வணக்கம். நம்ம இப்போ வந்து கருவாடு போட்டு மொச்சக்கொட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு குக்கரில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மொச்சக்கொட்டை எடுத்து அதை வந்து ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்துக்க போகிறேன். கலர் வந்து சேஞ்ச் ஆனதும் நம்ம என்ன பண்ணலாம், மொச்சக்கொட்டை வேகிற அளவுக்கு தேவையான தண்ணியை வந்து நம்ம ஊற்றி மொச்சக்கொட்டையை ஒரு ஏழு எட்டு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த டைமில் நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ஏழு எட்டு விசில் வர வரைக்கும் குக்கரை மூடி விசில் வச்சுக்கலாம். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிறேன். அடுத்தது ஒரு பத்து பூ ப பத்து பல் பூண்டு எடுத்துக்கிட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது கலர் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இப்போ நான் வந்து ஒரு பெரிய சைஸு தக்காளியை வந்து நல்லா பெருசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இப்போது நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான உப்பு, கல் உப்பு சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். நான் இதோட சரி, இதுக்கப்புறம் நான் உப்பு எதுலேயும் போட மாட்டேன். இப்போவே நான் குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்து வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் அதை வந்து ஆற வச்சுட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழம்பு கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்காக. இப்போ எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையுமே வதக்கிக்கலாம். இப்போ ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாக்களை சேர்க்கலாம். ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்ச அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கொதி வந்து வரட்டும். ஒரு கொதி வரும்போது நம்ம தேவையான காய்கறிகளை உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது நம்ம வேக வச்ச மொச்சக்கொட்டை இருக்கு இல்லையா, அதையும் நான் என்ன பண்ணிக்கிறேன், அப்படியே தண்ணியோடையே சேர்த்துக்கிறேன். தண்ணியை வந்து நான் வடிகட்டலை, அதோடையே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ காய்கறி எல்லாமே நல்லா வேகட்டும். இதில் வந்து முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்த்தா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்தது இப்போது குழம்பு வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு புளி கரைசலை ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். அடுத்தது குழம்புக்கு தேவையான கருவாடு வந்து போட்டு சேர்த்துக்கலாம். கருவாடு வந்து முன்னாடியே ஒரு சுடுதண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் போடணும். இப்போது அந்த கருவாட்டு வாசனை வந்து அந்த குழம்புல வந்து நல்லா இறங்குற வரைக்கும் சிம்மிலே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு.